வணக்கம் மக்களே. அதாவது அரசியல் கட்சிகள் வந்து இந்த 5 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறாங்க. மறுபடியும் ஜெயிக்கணுன்ற ஒரு ஆசையில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதாச்சும் ஒரு சின்ன தப்பு பண்ணிடுறாங்க. அதாவது விஜய் அவர்கள் வந்து நல்லா பயங்கர க்ரௌடில் போயின்ட்டுருக்காரு. அவர் வந்து கரூரில் மீட்டிங்க்கு அந்த இடம் கேட்டிருக்காரு, ஸ்டேஜ் கேட்டிருக்காரு. அது குறுகிய இடமா கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கு குறுகிய இடம் கொடுத்துருக்க, அதுக்கேற்ற போலீஸ் பாதுகாப்பு தரணுமா இல்லையா? வெறும் 500 போலீஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது மக்கள் மத்தியில் ஒரே இது வேணுமே செஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு பரவிட்டுருக்கு. ஸோ நுணலும் தன் வாயால் கெடும் என்றது போல் அந்த தவக்கலை என்ன செய்யும்னா, மழை காலத்தில் சும்மா இருக்காது, கொட கொடக் கொட கொடக் கொட கொடன்னு கத்தின்னு இருக்கும். அந்த நேரத்தில் என்ன பண்ணும், அந்த பாம்பு வந்து அந்த தவளையை முழுங்கிடும். அது மாதிரி எலெக்ஷன் வரும் முன்னாடி தன்னை அறியாமல் சில தவறுகள் செஞ்சு மக்கள் செல்வாக்கை வந்து இந்த அரசியல் கட்சிகள் குறைச்சிக்கும். அது மாதிரி தான் முந்தா நேற்றுக்கு நடந்த நிகழ்ச்சி. சரிங்களா? இவங்க நினச்சிட்டாங்க மக்கள்கிட்ட அனுதாபம் வாங்கலாம்னு நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. மக்கள்லாம் பயங்கர விழிப்புணர்ச்சி, எல்லார்கிட்டையும் காசு இருக்குது. நீங்கள் தர காசை வச்சு தான் அவங்க சாப்பிட்ணுன்னு கிடையாது, நல்லா இருக்காங்க. என்ன மத்திய அரசாங்கம் வந்து நல்லபடியாக ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன அந்த மோடி மெடிக்கல் ஷாப் ஒன்று இருக்குது, அதில் போனீங்கன்னா 30% தான் மாத்திரை. சரிங்களா? அதனால் மத்திய அரசாங்கம் நல்லா ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கூட அந்த முதியோருக்கு பென்ஷன் அறிவிச்சிருக்காங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 1500 ரூபா சொல்கிறத 7500 ரூபா வரைக்கும் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அந்த முதியோர் பென்ஷனுன்றது ரொம்ப நாள் கோரிக்கை, அதை நிறைவேற்றிருக்காங்க. நியூஸ் வந்திருக்கு, பார்த்துருக்கேன். பட்டு அது மாதிரி இவங்க என்ன செய்கிறோன்னு தெரியாமல் தப்பு பண்ணி மாட்டிக்கிறாங்க. இப்போ மக்கள் மத்தியில் செல்வாக்கு சுத்தமாக அவுட். இப்போ அந்த விஜய்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவருக்கு மிகுந்த செல்வாக்கு. ஆனால் அதுக்கோசம் அந்த 41 உயிர்னு சொல்லி போனது ஜீரணிக்க முடியாத ஒரு செயலுங்க. என்ன இப்போது ஒரு சும்மா இருந்தால அந்த ஒரு ஜோக் சொல்லுவாங்க, சீப்பை ஒழிச்சு வச்சுட்டாங்க கல்யாணம் நடக்காதுன்னு. அந்த மாதிரி காமெடி கதையாக இருக்குது. இன்றைக்கி பயங்கர ரீச் ஆகிட்டார் விஜய். ஐயோ பயங்கரம், எல்லாமே செல்ஃபோனை எடுத்துகிட்டு அந்த முந்தானத்து நடந்த நிகழ்ச்சியை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வர கமெண்ட்ஸு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள் அத்தனை பேருக்கும் போய் சேர்ந்து போச்சு. இது சோசியல் மீடியா இருக்கும்போது ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அது தெரியாமல் தவறுகள் பண்ணிட்டா அது பெரிய பிரச்சனையாகிடும். ஆக இது வந்து சரியில்லை. விஜய்க்கு மக்கள் செல்வாக்கு மேலும் மேலும் கூடியிருக்கு.
அவர் 2026இல் கண்டிப்பாக தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு திறமை இருக்குது. ஏன்னா நேற்றுக்கு அந்த முந்தாநேற்று நடந்த நிகழ்ச்சிக்கு எந்த கட்சிகளும் போயிட்டு அவங்க ஆதரவு சொல்லி அனுதாப ஓட்டு வாங்க அவங்க விருப்பம் இல்லாத இருந்துட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பாராட்ட வேணும். அவங்க கூட விஜய் கூட கூட்டணி வச்சுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க அனுதாப ஓட்டு சேகரிக்க போகல, நடந்தது அநியாயம்டா, நியாயம் இல்லை, இது எதிர்பாராத நடந்தாலும் இது ஏற்றுக்கூடியதாக இல்லை அப்படின்னு அவங்க கூட ஒதுங்கிட்டாங்க. சரிங்களா? ஆக விஜய்க்கு வாய்ப்பு இருக்குது. விஜய்க்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்தா அரசியல்வாதிகளுக்கு மிக்க நன்றி. Makkal ullam YouTube channel சார்பாக சமூக ஆர்வலர்கள் ஒருவன். நன்றி.